வணக்கம். பிளாஷ்பேக் வரிசைகள் இன்று நாம் பார்க்க போவது. இந்த படத்தை சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ அதாவது அவ்வளோ சந்தோஷம் எப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் துரு துரு துருன்னு அப்படியே சும்மா பரபரப்பா ஆக்டிங் ஸ்டைலு ஃபாஸ்டா செல்லமா ஸ்மைலியா dance style, dialogue delivery, fight, பாட்டுல சென்டிமெண்ட், பாசத்துல சூப்பரா கலக்கியிருப்பாரு. அவர் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பரா இருக்கும். ஜர்க்கின் கோட்டு மாதிரி தான் போட்டிருப்பாரு. கேப் கேப்பு அந்த ஸ்டைலு அதெல்லாம் ஆஸ் யூஷுவல் அவர் ஸ்டைலு அமக்கலமா காஸ்டியூம் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். நாற்பத்தி மூணு வருஷம் சொல்லும்போது பிரமிப்பா தான் இருக்கு. நாற்பத்தி மூணு மட்டும் இல்ல, இன்னும் ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், நூறு வருஷம் கூட சொன்னா அந்த படம் வந்து தனியா நிற்கும். தாய் வீடு படத்தோட பேர்லயே பாருங்க, அழகா சென்டிமெண்ட் ஒன்று இருக்கும். தாய் வீட்டுக்கு போறியா அம்மா வீட்டுக்கு போறியான்னு சொல்லுவாங்களா, அப்படி ஒரு கதை தான். தேவர் பிலிம், அதாவது அந்த அந்த உடைய இதுல ஏற்கனவே ஒரு படத்துல சொல்லியிருப்பேன், வட்டத்துல பாதி வட்டமா இப்படி வரும், அதுல யானை ஓடி வரும். அந்த மியூசிக்ஸோட ஒரு தேவர் பிலிம்ஸ் போடும்போது நமக்கு ஒரு அந்த ஒரு சந்தோஷம் கிடைச்சிரும். அப்படி டைட்டில் ஆரம்பிக்கிற விஷயம். முருகர் முருக பக்தர் தெரியும், அதான் மருதமலை முருகர், அந்த சென்டிமெண்ட் அதில் போட்டுட்டு அவங்க படத்தை ஆரம்பிப்பாங்க. கதை இலாக்கா வந்து தேவர் பிலிம்ஸ் குரூப் தான் சூப்பராக பண்ணிருப்பாங்க. தூயவன் வசனம் அழ அற்புதமா கரெக்டாக கேட்ச் எழுதியிருப்பாரு. முக்கியமான விஷயம் என்னன்னா, டைட்டிலுக்கு முன்னே கதை ஆரம்பிக்கிறோம். ஒரு பாரம்பரியம், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வாள், அந்த வாளில் ஒரு விஷயம் இருக்கு. அந்த மியூசியத்துக்கு ஒரு பணக்கார குடும்பம் கொடுத்துருப்பாங்க. நடராஜ் அவர்கள் தொடர்ந்து Rajini sir friend plus film student director, அவருடைய ரெக்கார்ட் தனியா இருக்கு. அவர் தான் ஓப்பனிங் சீன்ல வருவாரு. மேஜர் சுந்தரராஜன் கதாபாத்திரத்தை பார்க்க வந்து, நீங்க ஒரு வாளை கொடுத்தீங்களா, அது திருடு போயிடுச்சுன்னு உடனே ரொம்ப வருத்தப்படுவாரு. இல்ல அதுல இன்னொரு விஷயம் இருக்கு, உங்ககிட்ட இன்னொரு வாள் இருக்கு இல்லையா, அதுல கண்டினியூட்டியா ஒரு விஷயம் அதுல ரகசியம் அடங்கியிருக்கு, அதுல பார்த்து அதுல ஒரு புதையல் விஷயம், அதுல ஒரு க்ளூ ஒரு கியூ இருக்கும். இதெல்லாம் நினைச்சு பார்த்தா ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அந்த காலத்துல இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க. அது அதை விட ஒயிட் பிளாக் ஒயிட் பண்ணிருக்காங்க. இப்போ எண்பத்தி மூணுல இப்படி ஒரு படம் வந்து ரொம்ப ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதுல ஒரு விஷயம் உள்ள அப்படியே ஆடியன்ஸ் உட்கார வச்சுட்டாங்க. இது ஒரு புதுசா இருக்கிற விஷயம். அதுவும் லென்ஸ் வச்சு அந்த கண்ணாடியில அந்த கத்தியில பார்க்கும்போது அதுல ஒரு விஷயம் எழுதிக்கும் போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த கத்தி அந்த கத்தி ஒண்ணு சேர்ந்தாதான் அந்த புதையல் எடுக்க முடியும். அது தங்க புதையல், ஏதோ ஒரு புதையல் ஒரு வேல்யூவா இருக்கும். அதனால இதை எடுக்க கண்டிப்பா திருட வருவான். அப்படியே கதையை அவங்களே ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்களாம் ஆராய்ச்சி வேணா நாங்களே கதையை சொல்லிடுற மாதிரி சூப்பரா இருக்கும். அப்போ அதாவது வலை விரிச்சு அந்த திருடனை பிடிக்கணும், அதுக்காக சீன் மாதிரி அவர் சொல்லிட்டு போயிடுவாரு. அடுத்த சீன் தேங்காய் சீனிவாசன் அவர் வர்றது நல்லா இருக்கும். வில்லனா நடிச்ச படம் தேங்காய் சீனிவாசன். ரஜினி சார் படத்துல வில்லனா வந்து குறைந்தபட்சங்கள் படம் தான் நடிச்சிருப்பாரு. ஆனா அதுல வந்து ஒரு அழுத்தம் கொடுத்திருப்பாரு. தங்கமகன், அதுல அப்பாவும் அப்பா தான் அவரு, விஜயகுமாரி அவங்க அம்மாவை கேரக்டர் பண்ணுவாங்க, அப்பா கேரக்டர் தான். ஆனா வந்து ஒரு துரோகம் பண்ணுவாரு படத்துக்காக, என்ன வேணா பண்ற மாதிரி. ஜெய்சங்கரோட சேர்ந்துட்டு பார்ட்னர் ஒரு டைலாக் அதுல ஃபேமஸ் ஆச்சு. இவங்க ரெண்டு பேரும் அதுல ஒரு வில்லன். அதுக்கப்புறம் இந்த படத்துல ஒரு வில்லன். அதாவது டைம் மாறலாம், பட் வில்லனா ரஜினி சார் படத்தில் நடிச்சது இது ஒரு படம். அவர் வந்து திருட வரும்போது மேஜர் சுந்தரம் துப்பாக்கியால மிரட்டி சரண்டர் ஆகி சொன்னோடனே அவரை அதை தட்டி விட்டுட்டு குழந்தை அழகா பண்டரிபாய் அம்மா கேரக்டர் நடிச்சிருப்பாங்க.
பண்டரிபாய் ரஜினி சார் அம்மா பையன்ற விஷயம் அதுக்கப்புறம் பல வருஷத்துக்கு அப்புறம் ஒரு விஷயம் வந்தது. பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே, வாலி சார். இந்த படத்துலையும் வாலி சார் தான் எல்லா பாட்டும் எழுதியிருக்காரு கரெக்டா. இது ஒரு கனெக்ட் சினிமால அம்மா பையன் சென்டிமெண்ட்டுக்கு அம்மா குழந்தைய மிஸ் பண்ணுவாங்க. தேங்காய் சீனிவாசன் தன்னை காப்பாற்றிக்கொள்ள குழந்தைய கடத்தின்னு போயிடுவாரு. கடத்தி போயிட்டு சும்மா இருக்க மாட்டாரு. பழைய காலத்துல சிவப்பு கலர்ல ஒரு பொட்டியில ஒரு ஃபோன் பேசுற ஒரு பூத் வரும். இடம்லாம் தெரியாது. திடீர்னு ஒரு போலீஸ் பூத்து அந்த ஃபோன் பூத்தை காட்ட உடனே ஒரு ஃபோன் எடுத்த உடனே நீ உனக்கு குழந்தை உயிரோட வேணும்னா அந்த நான் திருட வந்த கத்தி நீயே எடுத்து அந்த என்கிட்ட ஒப்படைச்சிரு, குழந்தைய தூக்கின்னு போ, இல்லைன்னா உனக்கு குழந்தை கிடைக்காது, பஸ்மம் ஆயிடும்னு ஒரு மிரட்டல் மிரட்டுவாரு. வரும்பொழுது பாத்தீங்கன்னா குழந்தைய கார்ல விட்டுட்டு இவர் போவாரு. அங்க இன்னொரு கேரக்டர் என்ட்ரி ஆகும், நம்பியார் சார் குருசாமி. அவர் கொஞ்சம் இல்லைன்னா கொஞ்சம் நல்லா நடிச்சிருப்பாரு. கார் திருடுறதுல பயங்கரமான டேலண்ட் உள்ள கேரக்டர் மாதிரி. குழந்தை இருக்கிறத பார்க்காம கார் எடுத்து போயிடுவாரு. இவர் குழந்தை அந்த சீன் அப்படியே கட் ஆயிடும். குழந்தைய மிஸ், கத்தியும் கொடுக்க முடியாது. நாகலிங்கம் இந்த திருடன் பேரு, தேங்காய் சீனிவாசன் கேரக்டர் பேரு, மிஸ் பண்ணிட்ட உடனே இவர் ஃபீல் பண்ணி வீட்டுக்கு வந்தோடனே பண்டரிபாய் அந்த அதிர்ச்சி தாங்காம கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. அப்படி கதை ஆரம்பிக்கும், டைட்டில் வரும். ஃபர்ஸ்ட் சீனு சூப்பரா இருக்கும். ஒரு இன்ட்ரோ பண்றது, இந்த கார் திருடுற விஷயம், ஒரு கிளப்பு, அனிதா அற்புதமான டான்சர். இந்த படத்துல ஓப்பனிங் சீன் அந்த சாங் தான். ரஜினி சார் நம்பியார் அப்பா பையன் வந்து அந்த குழந்தை வந்து தங்கிட்டு அவர்கிட்ட வளர்ப்பவங்களா வளருவாரு. அது அப்புறம் தான் தெரியும். முதல்ல அப்பா அப்பா பையன் தான் கூப்பிட்டு இருப்பாங்க. ஒரு ஜாலியா எதை பத்தியும் கவலை இல்லை. கார் திருடுறது ஜாலியா இருக்கிறது, கார் திருடுறது கூட ஒரு நாய் ஒண்ணு செல்லமா ஜானின்ற பேர்ல வளர்த்துட்டு இருப்பாங்க. அது பண்ற சேட்டைகள், அதுக்கு சங்கர் கணேஷ் சார் கொடுக்குற இந்த படத்துக்கு இசை வந்து கவிஞர் வழங்கிய தேவரி சங்கர் கணேஷ். எல்லா பாட்டையும் இட்டு லைட்டா இந்தி தழுவல் சொல்லுவாங்க, அதை பத்தி கவலை இல்லை. சூப்பர் டூப்பர் ஹிட் எல்லா பாட்டுமே. இதுல ஒரு பாட்டு ஜானகியம்மா பாடிப்பாங்க, ஆசை நெஞ்சே நீ பாடு, அண்ணன் வந்தால் தாய் வீடு. கரெக்டா லைன் ஒர்க் அவுட் ஆச்சா, மெட்டு கரெக்டா அமைஞ்சு அந்த பாட்டு அதிக நிமிடங்கள் வரைக்கும். ஆனா சென்டிமெண்ட், அந்த வீட்டுக்கு அண்ணன் வந்த உடனே தங்கச்சி பாடுற மாதிரி சுஹாசினி தங்கச்சியை நடிச்சிருப்பாங்க. தன்னுடைய வீட்டிலேயே திருட வரும்போது ஒரு வேற வழியில சுச்சுவேஷன் வில்லங்கிட்ட மாட்டிட்டு அந்த கதாநாயக்கா படத்துல வந்து ரஜினி சார் பேர் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். வேற எந்த படத்துலயும் எனக்கு தெரிஞ்சு இல்ல. மோகன் கதாபாத்திரம் பண்டரிபாய் ஆரம்பத்திலே மோகன் மோகன் மிஸ் பண்ணிட்ட குழந்தை பேர் சொல்லி சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த மோகன் அவங்க வீட்டுக்கே வரும்பொழுது தங்கச்சி சுஹாசினி பார்க்கும் பார்வையில வந்து பாசம் வரும், அந்த ஃபீலிங் இருக்கு இல்லையா, பார்த்த உடனே நீங்க அண்ணன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயம் நடக்கும். அப்ப வர பாட்டு தான் ஆசை நெஞ்ச நீ பாடு, அதிக நிறங்கள் இருக்கும். இதுல வந்து தங்கச்சியா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தர்மத்தின் தலைவரத்துல ஜோடியா நடிச்சிருக்காங்க. ஒரு சின்ன கனெக்ட், வேற ஒண்ணும் இல்ல. ஆஹ் இப்படி போகும் கதையில வந்து வில்லன் வந்து விளையாட்டு தேங்காய் ஒரு கல கலக்குவாரு. அவருடைய சதி பையன், அவருக்கு பையன் விஜயகுமார், அவரு அவர் ஸ்டைல கலக்கந்து அவர் டான்ஸ் அந்த படத்துல சூப்பரா ஆடி இருப்பாரு. அந்த ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு சொன்னோம் இல்லையா, அந்த பாட்டு அந்த காலத்துல எப்படின்னா நீங்க ஃப்ளோர் எல்லாம் கவனிச்சீங்கன்னா தெரியும், சிவப்பு மஞ்சள் கலர் கலந்த ஜிகினா மாதிரி ஜிகு ஜிகுன்னு தகதகான்னு ஒலிக்கும். அந்த லைட்டிங் சூப்பரா இருக்கும், அவ்வளவு ப்ராப்பரா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இவங்க டான்ஸ் மூமெண்ட்லாம் இருக்கும். அப்படிதான் அந்த பாட்டு வந்து ஆரம்பிக்கும். உன்னை அழைத்தது கண் உருக நினைத்து இப்படி வந்து ஓஹோ டன் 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 ஓஹோ I am ready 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 I am ready. S P B சொன்னோமா, அவ்வளோ அற்புதமா பாடியிருப்பாரு. ரஜினி சார் வந்து யதார்த்தமா அப்படியே கூட சேர்ந்து ஆடுற மாதிரி. விஜயகுமார் சில்க் ஸ்மிதா ஒரு கேரக்டர். சில்க் ஸ்மிதா அவங்க வந்து தவிர்க்க முடியாத ஒரு கதாபாத்திரம். எல்லா படத்திலும் ஒரு ரோல் வர அந்த ஒரு பீரியட் எயிட்டிஸ் நைன்டிஸ் இப்படி சொல்றோம் இல்லையா, அதுல இந்த படத்துல ஒரு கேரக்டர், அவங்களுக்கு தனி ஒரு பாட்டு இருக்கு, அதுவும் ஹிட்டு தான். இப்படி இந்த ரெண்டு ஜோடி, இந்த ரெண்டு இங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் அழகா டான்ஸ் ஆடிட்டு பாட்டு சூப்பர் ஹிட். நம்பியார் சார் அவரு அவர் ஸ்டைல் பண்றது அப்படி போகும். இவர் பார்த்த உடனே இம்ப்ரெஸ் ஆயிட்டு அனிதா கேரக்டர் மேல லவ் வரும். அது எப்படி லவ் அட்ராக்ட் பண்றது பார்த்தா ஒரு பிளான் பண்ணுவார். நான் தன்னுடைய செல்ல பிராணி தம்பி தன்னுடைய சகோதரனை வச்சு, அதான் நாய் நாய் நாயை வச்சு பிளான் பண்ணும்போது ஸ்விம்மிங் பூல்ல கிட்ட வரும்போது ஒரு பயமுறுத்தி அதுல விழுக வச்சுட்டு நீச்சல் தெரியாது, நான் நீச்சல் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டு விளையாடுவாரு. அழகா சொன்னோமா அந்த அந்த எப்படி இருக்கணும் அந்த சீன்லாம் அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா ம- தண்ணியில ஒரு பெண்ணு விழுந்துட்டா முதுகு பக்கத்துலதான் அமைக்கி, அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குற மாதிரி சீன் ஒன்று. ஆனா இப்ப எல்லாம் அட்வான்ஸா போயிட்டாங்க, லிப் டு லிப் அதெல்லாம் போயிட்டாங்க. ஒரு சின்ன சந்தோஷத்துக்காக சொன்னேன். அப்படி பண்ண உடனே ஒரு சீன்ல கண்டுபிடிச்சிருவாங்க, நீ இதை வச்சுதான் என்ன இது பண்ணியான்னு. அதுக்கு ஒரு பாட்டு வரும், அந்த சீன் நல்லா இருக்கும். இப்படி போகும்போது இவங்க வந்து டான்சர்னு காமிச்சிருவாங்க. தன்னுடைய நம்பியார்கிட்ட சொல்லி வருத்தப்படுவாருன்னு ஒரு நான் ஒரு பிளான் பண்ணேன்னு அப்பா கிட்ட பையன் சொல்லணும்னு பிறந்த நாளுக்கு கூப்பிட்டு ஒரு மாதிரி ஒரு பாட்டு வரும். அட்வான்ஸ் கொடுத்துட்டு நாய்க்கு பிறந்த நாள் பாட்டு பாடணும்னா பாட மாட்டேன்னு சொல்லிட்டு அவமானப்படுத்தி போயிடுவாங்க. அதுக்கு ஒரு பாட்டு. அப்பதான் சூப்பர் பாட்டு அது. அந்த பாட்டு வந்து கண்டினியூ பாத்தீங்கன்னா அந்த ஒரு லொகேஷனு, அப்புறம் வந்து பஸ்ஸு, ட்ரெயின், அந்த காலத்துல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அழகிய கொடியே ஆடடி, ஆனந்த கீதம் பாடடி, நன்றியுள்ள ஜீவன் இது பாரடி, my dear Johnny தானடி. சூப்பரா பாடிப்பாரு எஸ் சார் அவர் ஸ்டைல்ல. ஆஸ்டில்ஸ் அந்த சிரிச்சுக்கிட்டு அந்த இங்கிலீஷ் வார்த்தையை சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் கவுண்ட் கொடுத்துக்கிட்டு பாட்டு பஸ்லேயும் நடக்கும், சின்ன பார்க் மாதிரி ஒரு இடத்துல நடக்கும். அப்புறம் ட்ரெயின்ல அந்த காலத்து எலக்ட்ரிக் ட்ரெயின், இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த காலத்து படம் பார்க்கும்போது அப்போ ஒரு புதுசு தான் அதெல்லாம். இப்படி டிராவல் பண்ற ஒரு பாட்டு, நம்ம டிராவல் பண்ற விஷயம் ஒரு சாங்ல வரும்போது இவ்வளவு நல்லா இருக்கும். கண்டினியூலாம் லாஜிக்லாம் பார்க்கக்கூடாது, ஒரு சாங்ல நடக்கிற விஷயம் அவ்வளவு சந்தோஷமா. ஏன்னா சாங் ஹிட்டு, அதுதான் நான் சொல்ல வந்தேன். அப்படி முடியும். அப்புறம் ஒரு சீன்ல அந்த நாய் தான் அவருக்கு ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ணும். என்னன்னா அவங்க கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடி அவங்க அம்மா உடம்பு சரியில்லை காப்பாத்துவாங்க. ஒருத்தர் திருட பையன் திருடி போயிடுவாங்க ஹேண்ட்பேக்கை, நாய்க்குட்டி துரத்தி பையன் திருப்பி கொடுக்கும். சாரி கட்டி இவங்க லவ் செட் ஆயிடும். அப்படி ஒரு விஷயம். இதுல வந்து அடுத்த ஒரு புது கேரக்டர் ஜெய்சங்கர் சார் சூப்பரா நடிச்சிருப்பாரு, மக்கள் கலைஞர். குதிரை குதிரை பண்ண வச்சிருக்கிற மாதிரி ஒரு விஷயம் வரும். அவர் வரும்பொழுது ஆர்ஸ்ல வருவார், அப்படி சும்மா தக தகன்னு அந்த ஒரு மியூசிக்கோட சங்கர் கணேஷ் சொன்னமா மியூசிக்கை பட்டையை கிளப்பியிருப்பாரு. ஒரு இன்ட்ரோ சீன் என்னன்னா, சுந்தரராஜ் சார் ஜாலியா ஒரு சீட்டு கிளப்ல விளையாடுறது. அது வேற வழியில தமிழ் சினிமாக்கு அப்பெல்லாம் எழுதி வைக்கப்பட்ட ஒன்று கதைகளை வந்து ஒரு கிளப் வரும், அங்க வந்து சூதாட்டம் பண்றோம், அவன் வந்து கிளப் நடத்துறவனே வில்லனா இருப்பான். அப்படிதான் அவர் ஜெயிச்சுட்டு ஒரு பணத்தை எடுத்து போகும்போது வில்லன்களை வச்சு திருட சொல்லுவாரு. அப்ப இவர் வந்து காப்பாத்தி இவங்களுக்கு ஒரு கனெக்ஷன் வரும். இவர் வீட்டுக்கு போனோடனே இந்த சோகம் தெரிஞ்ச உடனே, அது அப்ப பையனை பிரிஞ்ச சோகம், இந்த கத்தி மேட்டர் தெரிஞ்ச உடனே நான் முடிஞ்சாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், ஸோ இவங்கெல்லாம் ஒன்னாயிட்டாங்க அப்படின்னு ஒரு அழகா காமிச்சிருப்பாங்க.
அந்த மறுபடியும் வந்து இங்க வந்து நம்பியார் சார் ஒரு சின்ன கேம், இந்த தேங்காய் சீனிவாச கேரக்டர் அவங்க ஒரு சஸ்பென்ஸ் ஆயிட்டு இவர் தான் ஒரு பையன் நாகலிங்கம் அவங்க பையனை தான் திருடிட்டு வந்தேன்னு சொல்ற மாதிரிலாம் போகும். இப்ப இவருக்கு ஜாலியா இருக்கும். ஆக்சுவலா இந்த மாதிரி சீன் வந்து திரிசூலம் படத்திலே வந்திருக்கு. அதாவது தம் பையனை இவர் பையன் சொல்லிட்டு ஒரு உல்டா பண்ற மாதிரி, வேற வழி இல்லை, அதான் தெரிஞ்சு. அப்ப என்ன சொல்லுவாருன்னா, நம்ம கத்தி தான் அவங்ககிட்ட இருக்கு, நம்ம ஏமாத்திட்டான் இவர் சொன்னோம்னா இவர் அந்த அப்பதான் அந்த திருட வர சீன், தன் வீட்டுக்கே திருட வர சீன் சொன்னேன் இல்லையா, அந்த சீனு அப்படி போகும். இப்ப ஜெய்சங்கர் சார் என்ன பண்ணுவாருன்னா, அந்த கத்திக்கு பாதுகாப்பா அடுத்த ஒரு ஒரு மியூசியம்ல வைக்கும் பொழுது அவர் பாதுகாப்பா வரும்போது ட்ரெயின்ல இருந்து கத்தியை திருடணும். அதுக்கு சூப்பரா அந்த காலத்துல செட் பண்ணிருப்பாங்க. ரயில்வே ட்ராக்கு, சின்ன சின்ன மரங்கள், அதுல கயிறு கட்டி விட்டுருவாங்க. நாய் வந்து ரயில்வே இருக்கிற அந்த ஜாயிண்ட் கம்பியை கழட்டி விடும். நம்ப முடியுதா பாருங்க. ஆனா நம்ம ஆளுங்க ரசிச்சாங்க, கை தட்டினாங்க. அப்படிதான் அந்த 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 பொட்டி தனியா வரும். அதுல இருந்து அந்த கத்தியை திருடி போயிட்டு அதை ஒழிச்சு வச்சுட்டு அந்த சீன்லாம் சூப்பரா இன்ட்ரெஸ்டா இருக்கும். அப்ப இவர் ரஜினி சாரை சேஸ் பண்ணி வரும்போது துப்பாக்கியில ஒரு மிரட்டு மிரட்டுவார். ரஜினி சார் பயந்து பயந்து ஓடுற சீனு, இவர்கிட்ட சண்டை ஆடுற சீன், அவ்வளோ கிளாப்ஸ் தியேட்டர்ல ரசிச்சோம். திட்டுவாங்க, என்னடா எங்க தலைவர் இப்படி பண்றேன்னு. அப்புறம் பார்த்தா கதை கதாபாத்திரம் அந்த மாதிரி, அதுக்கு கொண்டு சந்தோஷப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஃபேன்ஸ். அப்போ ஒரு சாங் ஜஸ்ட் சார் எஸ்பி சார் பண்ண பாட்டு, அதுவும் சூப்பர் ஹிட்டு. மாமா மாமா ஏன் பார்த்த ஆனா பெண்ணாண்டு நான் பார்த்தேன். லைன் தப்பா இருக்கலாம், இந்த டியூன் தான் சூப்பரா. ரெண்டு பேரும் ரெண்டு வாய் மேல் வாய்ஸ், ஒரு டான்ஸ், அந்த மாதிரி ஃபீமேல் வாய்ஸ். இந்த பாட்டும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த பாட்டு முடிஞ்ச உடனே பிரிவாங்க, ஒரு விஷயம் உண்மை தெரியும், ஒண்ணு சேருவாங்க. புதையலை நீ தான் கொண்டு வரணும்ட்டு வில்லன் லாக் பண்ணுவாரு. ஆஸ் யூஷுவல் நடக்கும். இந்த நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த காலத்துல, அதான் இப்ப நம்ம பேசுறோம், அப்போ வந்து புதுசா இருந்தது. ஒரு சென்டிமெண்ட், ஒரு சோகம், ஒரு லவ், ஒரு காமெடி, ஒரு திருட, ஒரு நல்லவன், எத்தனை கதாபாத்திரங்கள் பாருங்க. இப்படிதான் நம்ம தமிழ் சினிமா சென்டிமெண்டா அந்த மாதிரி படங்கள் வெற்றி அடைஞ்சது. இன்னொன்று மியூசிக்கல் ஹிட் எல்லாம் சேர்ந்து வரும்போது எப்படி இருக்கும், அது வில்ல தேங்காய் சீனிவாசன் விஜயகுமார் கேரக்டர் பண்ற விஷயம், அதுல இருந்து இவங்க எப்படி ஜெயிச்சு வராங்க, ஜெய்சங்கர் சாங் எங்க எப்படி பண்றாரு, அற்புதமா ஒரு திரைக்கதை பண்ணி சிறப்பா அமைஞ்ச படம் தாய் வீடு, என்றும் மறக்க முடியாத படம். தமிழ் புத்தாண்டும் தமிழ் சினிமாவும் ஏப்ரல் மாசம் லீவ் வரும், சித்திரை பிறகுது, எல்லாம் சந்தோஷம். இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் படமே தனி விஷயம்தான். அவருடைய ரிலீஸ் ஆன படங்கள் நீங்க எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு ஸ்டார் இருக்கும், ஒரு கலெக்ஷன் ரெக்கார்ட் இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தப்ப பாத்தீங்கன்னா அந்த இதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து தாய் இல்லாமல் நாளை அதுல ஒரு சின்ன மாதிரி ரோல் பண்ணியிருப்பாரு. அதுக்கு முன்னாடி நினைத்தா இனிக்கும் ஆல்ரெடி சொல்லிட்டோம், இன்னும் தாய் இல்லாமல் நாளை சொல்லலை, டேட்டு கரெக்டா சொல்லுவோம். அப்புறம் வந்து இந்த தாய் வீடு படம், அப்ப சந்திரமுகி, இப்படிலாம் பாத்தீங்கன்னாவே அது ஒரு கனெக்ஷன் கரெக்டா இருக்கும். அந்த சென்டிமெண்ட், தமிழ் சினிமா சென்டிமெண்ட் என்னைக்குமே ஒண்ணு சேர்ந்ததுன்னா அந்த கதையிலும் சென்டிமெண்ட், ரிலீஸ் டேட்லும் சென்டிமெண்ட், ஏன்னா சக்சஸ் ஆகணும், அந்த எல்லாருக்கும் நல்லதுன்ற மாதிரி ஒரு கலெக்ஷன் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் அப்படி அமைஞ்ச படம் தான் தாய் வீடு. இந்த படத்துல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, ஏஆர்எஸ் அவர்கள் ரஜினி சார் படத்துல, அதாவது ஏற சீனியர் தான் இருந்தாலும் இவங்க காம்போ வந்து ஒரு சிறப்பா அமைஞ்ச விஷயம் வந்து ஒரு நாலஞ்சு படம் லிஸ்ட்ல சொல்லணும்னா ஒரு இவங்க கேரக்டர்ஸ் எல்லாம் கரெக்டா ஒன்னா வர்ற மாதிரி ஒரு விஷயம் வரும். அதுல பாத்தீங்கன்னா ரங்கா படத்துல ஒரு சிறப்பா இருக்கும். இவங்க அக்கா கேரக்டர் கேர் விஜயா, அவங்க பிரிஞ்சிருவாங்க சின்ன வயசுல, அவர் தான் மாமா வருவாரு. ஒரு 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 சின்சியாரிட்டி இருப்பாரு, ஒரு லுக்கு வித்தியாசமாக பண்ணுவாரு, கம்பீரமா இருப்பாரு. அவங்க தம்பி வில்லன் அப்படி வரும். இந்த தாய் வீடு படத்துல பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் என்னன்னா, மேஜர் சுந்தரராஜன் கதாபாத்திரம் இந்த மாதிரி மியூசியம்ல கத்தி அந்த வால் வைக்கும்போது திருடு பிரச்சனை போகும்போது முக்கியமா கார் திருடு விஷயத்துல அவருக்கு ஒரு சேலஞ்ச் வரும். அதுலதான் இன்ட்ரோ சீனா சூப்பரா இருக்கும்.
நாளைக்கு உன்னுடைய காரை திருட போறோம், உனக்கு அவமானம் வரப்போது அப்படி ஒரு மிரட்டு மிரட்டுவாரு. பார்த்தா சூப்பர் ஸ்டார் தான் போன்ல பேசியிருப்பாரு, அவரு காரில் திருடுற மாதிரி சீனு. அவரு வந்து மேஜர் சுந்தர சார் வந்து பேசிட்டே இருப்பாங்க. அப்போ சொல்லுவாரு, என் கத்தி கிடைக்குதோ இல்லையோ, என் பையன் கிடைக்கிறனோ இல்லையோ, நீங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டு எனக்கு கிடைச்சிங்க அப்படின்னு ஒருக்குள்ள ஒரு கனெக்ஷன் ஆயிட்டு அப்படி போகும்போது கதைக்கு நடுவுல அவங்க பையனை இவங்க சுஹாசினி அவங்க பொண்ணு பார்க்க வரும்போது ஒரு சீன் வரும். அந்த சீனுமே ஆசை நெஞ்சை நீ பாடு அந்த பாட்டு அருமையா ஆரம்பிச்சு அந்த பாட்டுக்குள்ள இவங்களுக்குள்ள வந்து திருமண விஷயம் நடக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். இந்த ஒரு விஷயமும் இந்த தாய் வீடு படத்துல அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு ஸ்கிரீன் பிளேல ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்கா போகணும், அது ஆடியன்ஸுக்கு எந்த அளவுக்கு போய் மனசுல பதியணும், அந்த ஒரு விஷயத்துக்காக நான் ஞாபகப்படுத்தினேன். இப்படி இத்தனை சிறப்புகள் உள்ள தமிழ் சினிமா கிரேட் தானே.